99% மக்கள் பணத்தை சேர்க்கவே முடியாதுங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே இப்போ வந்துட்டு நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்தும் இல்லை நம்ம ஃபோன் பார்த்தும் நம்ம வந்து நிறையா செலவு பண்ணி பழகிட்டோம். இப்போ வந்து நம்ம வெளியே போனால் ஹோட்டலில் தான் சாப்பிட்ணும், இல்லை அடிக்கடி எங்காவது டூர் போகணும், இல்லை அடிக்கடி ஷாப்பிங் போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நல்லா செலவு பண்ணி பழகிட்டோம். இப்படி செலவு பண்ணிட்டு இருந்தால் பணத்தை சேர்க்க முடியுமா சொல்லுங்கள்? கண்டிப்பாக முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கஞ்சத்தனமாக இருக்கணும். கஞ்சத்தனமாக இருக்கிறதுனா இப்போது உடனடியாக நம்மளால் நினச்ச உடனே அப்படி மாற முடியாதுங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ வருஷமாக கொஞ்சம் நல்லா செலவு பண்ணிகிட்டு இருந்துட்டு அப்படி உடனடியாக மாற முடியாது. அது வந்து அந்த கஞ்சத்தனமாக மாறுறதுக்கு நம்ம ஒரு எஃபோர்ட் எடுப்போம் இல்லையா? கஷ்டப்பட்டு நம்ம ஒரு விஷயத்த பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி இல்லாமல் அதை வந்து நம்ம இயல்பாகவே பண்ணி பழகணும். அது முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியுங்க. அதுக்கான டிப்ஸு தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கஞ்சத்தனமான ஆளாக இல்லை நல்லா செலவு பண்ணுற ஆளா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, வெளியே கிளம்புறீங்கன்னா வீட்லேயே நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறமா கிளம்புங்க. அப்போ தான் வெளியே போனால் உங்களுக்கு பெருசாக சாப்பிட்ணுங்கிற எண்ணம் வராது. அப்படியே வந்தாலும் கம்மியாக தான் சாப்பிடுவீங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஏதாவது ஷாப்பிங் போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு வேலையாக வெளியே கிளம்புறோன்னு வைங்களேன், இப்போ தியேட்டருக்கே கூட போகிறோன்னா நம்ம வீட்லேயே நல்லா சாப்பிட்டு போயிட்டோன்னா அங்கே போய் நம்ம பெருசாக எதுவும் நம்மளால் சாப்பிட முடியாது. அப்படியே இருந்தாலுமே அளவாக ஏதோ ஒன்று மட்டும் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், நீங்கள் இப்போது வேலைக்கு கிளம்பி போகிறீங்கல்ல, அப்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பி அந்த டைமில் ஷாப்பிங் போக பாருங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரீயாக இருக்கிற அன்றைக்கி வீக்கெண்டில் ஒரு சாட்டர்டேவோ சண்டேவோ அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா, ஷாப்பிங் போனீங்கன்னா ஒரு டே ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் நிறையா ஷாப்பிங் போவீங்க, நிறையா கடைக்கு போவீங்க. அப்போது உங்களுக்கு நிறைய செலவு பண்ண வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி இல்லாமல் ஆஃபீஸ் கிளம்புற அவசரத்தில் நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போய் ஷாப்பிங் பண்ண போனீங்கன்னா நமக்கு டைம் குறைவாக தான் இருக்குன்னு டக்கு டக்குன்னு தேவையானதை மட்டும் வாங்கிடுவீங்க. உங்களுக்கு சீக்கிரமும் அவசரத்தில் நிறையாவும் வாங்க முடியாது. அதனால் உங்களோட ஷாப்பிங் பட்ஜெட் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மூணாவது என்னென்னா, இப்போ வந்து இப்போ எல்லாருமே லெகின்ஸ் தான் போடுறோம். அது என்னென்னா, நீங்கள் எந்த டாப்புக்கு எடுத்துட்டாலுமே பிளாக், ஒயிட், அடுத்து ஸ்கின் கலர், இந்த 3 கலர் இருந்துட்டாலே நம்ம எல்லா டாப்புக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு டாப்புக்கு தகுந்த மாதிரியும் ஒரு ஒரு கலர் வச்சுருப்பாங்க.
அது நம்ம அவ்வளோ லெகின்ஸ் எடுத்து எப்போவோ ஒரு டைம் போடுறதுக்கெல்லாம் கூட அவ்வளோ லெகின்ஸ் சேர்த்து வச்சிட்ருப்போம். அப்படி இல்லாமல் இந்த 3 கலர் இருந்தாலே நம்ம எல்லா டாப்புக்கும் மேட்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாவது பாயிண்ட் என்னென்னா, இப்போது உங்களை செலவு செய்ய வைக்கிற மாதிரி ஒரு ஆளுங்க இருப்பாங்கல்ல உங்களை சுற்றி, அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் விலகியே இருங்க. அதாவது இப்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸே ஆகட்டும், இல்லை சொந்தக்காரங்களே ஆகட்டும், சும்மா ஏதாவது வாப்பா ஷாப்பிங் போயிட்டு வரலாம், இல்லை வாங்க நம்ம ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போய் ஒரு வேளை அதெல்லாமே நம்மளே பில் பே பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல, அதாவது நீங்கள் பாட்டு கம்முன்னு விட்டுருந்தா அந்த சண்டே நீங்கள் வீட்லேயே தூங்கி முடிச்சுட்டு கூட விட்டுருக்கலாம். ஆனால் அவங்க விடாமல் வா நான் ஷாப்பிங் போகிறேன் நீயும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உங்களையும் அங்கே போய் ஒரு 1000 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண வச்சுருவாங்க. இந்த மாதிரி உங்களை செலவு பண்ண வைக்கிற ஆளுங்ககிட்டேருந்து நீங்கள் கொஞ்சம் விலகியே இருங்க. அதுக்கடுத்து நீங்கள் இப்போ வந்துட்டு அதிகமாக எல்லோரும் ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டுருக்கோம். அதில் இன்ஸ்டாகிராம், யூடியூப் எதுவாகட்டும், அதில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய புது புது ட்ரெஸ்ஸாக போட்டுட்ருப்பாங்க. வீடு வாங்கிட்டேன்னு காட்டுவாங்க, கார் வாங்கிட்டேன்னு காட்டுவாங்க. இந்த மாதிரி வந்து வித்தியாச வித்தியாசமாக ஹோட்டல் போய் பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்ற மாதிரி இப்படி எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கக்கிட்ட பணம் இருக்குன்னு காட்டிக்கிற மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருப்பாங்க. இப்போ அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்? நம்மளும் அப்படியெல்லாம் இருக்கணும்னு தான் யாருக்காக இருந்தாலும் தோணும். அப்போ என்னென்னா, இப்போ அவங்க ஒரு கார் வாங்கிட்டேன்னு போடுறாங்கன்னா நமக்கு என்ன தோணும்? நம்மளும் கார் வாங்கணும் அப்படின்னு தோணும். நம்மளால் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கோன்னா, ஐயோ நம்மளால் வாங்க முடியலையே, நம்ம என்னடா வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிக்க வச்சிரும் அந்த விஷயம். அப்போ என்ன பண்ணுன்னா, அந்த மாதிரி காசு இருக்குதுன்னு காட்டி நம்மளை வந்து அது செலவு பண்ண வைக்க தூண்டுற மாதிரியான இன்ஸ்டாகிராம், யூடியூப் யாராக இருந்தாலுமே, அந்த சேனலை வச்சுருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே அவங்கள ஃபஸ்ட்டு நீங்கள் அன்ஃபாலோ பண்ணி விட்டுருங்க, இல்லை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அது எல்லாமே நம்மளை செலவு பண்ண வைக்க தான் தூண்டும். அவங்கக்கிட்ட இருக்குது, அவங்க செலவு பண்ணுறேன்னு காட்டி காட்டி நம்மளை செலவு பண்ண வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கக்கிட்ட அவ்வளோ இருக்குதுன்னு செலவு பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட சரி இருக்கிறத வச்சு நம்மளும் அவங்கள மாதிரி இருக்கலாமேன்னு நம்மளும் ரொம்ப செலவு பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்கள ஃபஸ்ட்டு அன்ஃபாலோ பண்ணி விட்டுருங்க. அதுக்கடுத்து இப்போ நீங்கள் வந்து ஒரு மளிகை பொருள் வாங்குறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் அது ஷாப்பிங் போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. மாதத்தில் ஒரே ஒரு சண்டே மட்டும் போய் எல்லா கிராசரி எல்லாம் வாங்குறதுனா அந்த ஒரு நாள்லேயே எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு தடவை கடைக்கு போகிறீங்கன்னு வைங்களேன், ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனீங்கன்னா அங்கே நம்ம ஒரு 4 பொருள் வாங்குற இடத்துல ஒரு 6 பொருள் 8 பொருள்னு எக்ஸ்ட்ராவாக தான் வாங்குவோம். ஏன்னா திடீர்னு பார்ப்போம், பிஸ்கெட் வாங்கலாம், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கலாம், இல்லை ஏதோ ஒன்று நம்மளுக்கே பார்த்தா வாங்கலான்னு தோணி புதுசாக ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்துடுவோம். அப்போது நீங்கள் அடிக்கடி அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ இல்லை எங்கே போகிறீங்கன்னா அப்போது நமக்கு என்ன தோணும், எக்ஸ்ட்ராவாக வாங்க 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 உங்களுக்கு தேவையில்லாத செலவு தான் ஆகும். அப்போது நீங்கள் மாதத்துக்கு ஒரே ஒரு தடவை போனீங்கன்னா உங்களுக்கு பெருசாக செலவு இருக்காது. அதனால் ஒரு நாள் மட்டும் ஷாப்பிங் போங்க. அதுக்கடுத்து கூப்பன் கோடெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு இந்த ஜிபேவாகட்டும் பேடிஎம்லலாம் இந்த கூப்பன் கொடுப்பாங்கள, ஃப்ரீ கூப்பன்ஸ் எல்லாம், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம ஹாலில் உட்காந்துட்ருப்போம், அப்போது டிவி ஃபேனெல்லாம் ஓடிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பாட்டுக்கு எந்திரிச்சு கிச்சனுக்கு போயிடுவோம். ஆனாலும் ஹாலில் டிவி ஃபேன் ஓடிட்டு தான் இருக்கும். நம்ம அதை வந்து கண்ணும் கருத்துமாக ஆஃப் பண்ண மாட்டோம். அது நம்ம மைண்ட்லேயே இருக்காது. உட்காந்துட்ருப்போம், டிவி பார்ப்போம், எந்திரிச்சு அப்படியே கிச்சனுக்கு போவோம். அங்கே போய் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேலை செஞ்சிட்ருப்போம். அவ்வளோ நேரம் வரைக்கும் இங்கே எல்லாமே ஓடிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் எந்திரிச்சு போகும்போதே அதை நீங்கள் கவனமாக டிவி ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போனீங்கன்னா, நீங்கள் அது ஒரு மாத கடைசியில் நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்கும்போது போன மாதத்துலேருந்து இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிட்டை நீங்கள் கம்மியாக யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதனால் இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து சாதாரணமாகவே பழக்கப்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி எந்திரிச்சு அந்த பக்கம்னு போகிறோமா உடனே ஃபேனு டிவியெல்லாம் ஆஃப் பண்ணுற மாதிரி பழக்கப்படுத்திக்கோங்க. இப்போது ஒரே நாளில் முடிவெடுத்து ஒரே நாளில் அந்த பொருளை வாங்குவீங்கள்ல. இப்போ இன்றைக்கி காலையில் நீங்கள் பேசிகிட்ருப்பீங்க, ஏதோ ஒரு விஷயம் இன்றைக்கி வாங்கணும், ஏதோ ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா அன்றைக்கே மதியமாகவோ இல்லைன்னா சாயந்தரமே நீங்கள் போய் கூட அந்த பொருள் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் எந்த பொருள் வாங்குறது முன்னாலுமே ஒரு வாரம் தள்ளி போட்டு வாங்குங்க. அப்போ தான் வந்து அந்த ஒரு வாரம் தள்ளி போடும்போது அது உங்களுக்கு அது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு வேணா வாங்குவீங்க, இல்லைன்னா நீங்கள் அதை அப்படியே விட்டுருவீங்க. அதனால் ஒரே நாளில் முடிவு பண்ணி எதையும் வாங்காதீங்க. குழந்தைங்க கிட்ட வந்து சேமிக்கிற பழக்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு ஒரு பிறந்த நாள்னாலோ இல்லை ஏதாவது பொங்கல் தீபாவளினாலோ பெரியவங்கெல்லாம் காசு கொடுப்பாங்க, தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் காசு கொடுப்பாங்க, நம்மளுமே காசு கொடுப்போம்ல. அதெல்லாம் வந்து இப்போ அந்த காசெல்லாம் வாங்கி குழந்தைங்க என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அவங்களுக்கு என்ன ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு சாக்லேட் ஏதாவது வாங்குவாங்க, இவ்வளோ தானே. இப்போ 100 ரூபா 500 ரூபா கொடுத்தாலாம் என்ன பண்ணுவாங்க? உடனே அதை என்ன சொல்லி கொடுக்கணுன்னா, ஒரு உண்டியல் வாங்கி இந்தப்பா இந்த காசெல்லாம் நீ இதில் போட்டு வையி அப்படின்னு சொல்லி உண்டியலில் சேர்க்குற பழக்கத்தை சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த உங்கள் குழந்தைக்கு என்ன தேவையோ, ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்பட்டுச்சுன்னா, சரிப்பா நீ சேர்த்து வச்சுருக்கல அந்த காசுலேருந்தே நம்ம வாங்கலாம்னு சொல்லி அந்த உண்டியலில் இருக்கிற பணத்தை எடுத்து வாங்கி கொடுங்க. இப்போது எல்லாமே இந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் நீங்கள் நம்ம குழந்தை தானே கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் வாங்கி கொடுக்கலான்னு கொடுத்தீங்கன்னா அந்த சம்பாதிக்கிறதோட கஷ்டம் என்னங்கிறதே குழந்தைங்களுக்கு தெரியாமல் போயிடும். அந்த பணம் எப்படி வருது, அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணுங்கிறதே தெரியாமல் போயிடும். அதனால் சேமிக்கிற பழக்கத்தை சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுங்க. அதுக்கடுத்து வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருக்க பழகுங்க. விரதம்னா சாப்பிடாம இருக்கிறது இல்லை மௌன விரதம் அந்த மாதிரி இல்லைங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து நான் எந்த பொருளுமே வாங்க மாட்டேன், அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக லீவ் விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வந்து நீங்கள் ஒரு விரதம் இருக்கணும். வாரத்தில் ஒரு நாள் வாங்க மாட்டேன், இல்லைன்னா ஒரு மாதத்தில் நான் இந்த ஒரு வாரம் கடைசி வாரம் நான் எந்த பொருளுமே வாங்க மாட்டேன் அப்படின்னு இருங்க. இல்லை வருஷத்தில் ஒரு மாதம், அது எந்த மாதம் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, டிசம்பர் ஆகட்டும் இல்லை அக்டோபரோ எந்த மாதமாக இருந்தாலும் வருஷத்தில் ஒரு மாதம் நான் எந்த பொருளும் வாங்க மாட்டேன்னு இப்படி ஒரு விரதம் இருந்து பாருங்கள். உங்களுக்கு அதில் செலவு கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கடுத்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணிகிட்டே இருங்க. இது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயமாக தான் இருக்குங்க. ஏன்னா அது நமக்கு பல உண்மைகளை காட்டி கொடுக்கும். என்னென்னா நம்ம எப்படி வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற உண்மையை அது காட்டி கொடுக்கும். நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, எதுக்காக நம்ம அதிகமாக செலவு பண்ணிட்டுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாமே அது காட்டி கொடுத்துட்டே இருக்கும். அப்போது அதை நீங்கள் பார்க்குறதுனால என்னன்னா, ஓகே நம்ம இதை வந்து இதுக்காக நம்ம அதிகமாக செலவு பண்ணிட்டுருக்கோம், அதனால் இதை கம்மி பண்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உணர்த்திகிட்டே இருக்கும். அதனால் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை அடிக்கடி செக் பண்ணிட்டே இருங்க. அதுக்கடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அந்த கடைக்காரங்க கிட்ட ஒரு டிஸ்கவுண்ட் கேளுங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு மொபைலே வாங்க போகிறீங்க, ஒரு 50,000க்கு மேலே கொடுத்தெல்லாம் நீங்கள் ஒரு மொபைல் வாங்குறீங்கன்னா இப்போ ஒரு 60,000 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்கலாம், நான் ஆன்லைனில் வாங்காமல் நான் உங்ககிட்ட வந்து வாங்குறேன்ல, அப்போது இதில் ஒரு 1000 2000 கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இதே கேட்காம நீங்கள் கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதே 60,000 தான். ஒருவேளை கேட்டால் அவங்க கம்மி பண்ணி கொடுத்தாங்கன்னா அதில் ஒரு 1000 2000 நீங்கள் மிச்சம் பண்ணலாம்ல. அந்த மாதிரி கேட்கறக்கு தயங்காமல் டிஸ்கவுண்ட் கேட்டு வாங்குங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறது, அதாவது எல்லாருமே இப்போது 5 ஸ்டார் 3 ஸ்டார் அப்படி போய் சாப்பிட முடியாது. இருந்தாலுமே ஓரளவுக்கு இருக்கிற ஹோட்டல் போனாலே இப்போல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது. இப்போ ஒரு KFCயே எடுத்துக்கோங்களேன். நீங்கள் இப்போது அடிக்கடி KFC போகிறவங்களா இருந்தால் அந்த KFC மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ பணம் மிச்சமாகுதுன்னு தெரியும். அங்கே நம்ம எவ்வளோ செலவழிச்சிட்ருக்கோங்கிறது உங்களுக்கு அப்போ தான் புரியும். ஒரு மாதம் நீங்கள் KFC போகாமல் இருந்து பாருங்கள். வெளியே போகிறீங்கன்னா மறக்காமல் ஒரு கட்டப்பை நீங்கள் கையிலேயே எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா அங்கே போய் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் புதுப்பை நீங்கள் அங்கே வாங்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு தடவையும் அதுக்குன்னு நீங்கள் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டே இருப்பீங்க. 30 ரூபாய்க்கு பேகு, 50 ரூபாய்க்கு பேகுன்னு நீங்கள் ஒவ்வொரு தடவை போகும்போதுமே நீங்கள் கட்டப்பை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வெக்கப்பட்டுட்டோ அசிங்கமாக நினச்சிட்டோ நீங்கள் போனீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் அதுக்கு நீங்கள் ஒரு 30 ரூபா 50 ரூபா செலவு பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால் எப்போ வெளியே போனாலுமே கையில் ஒரு கட்டப்பை எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் இப்போ காய்கறி எல்லாம் வாங்குறீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் ஃப்ரீயாக கருவேப்பிலை கொத்தமல்லி தலையெல்லாம் கேட்கலாம். ஆனால் அதை நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. கேட்காம காசு கொடுத்து 10 ரூபாய்க்கு எனக்கு கருவேப்பிலை மல்லித்தழை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குவாங்க. அப்படி இல்லாமல் நான் இவ்வளோ காய் வாங்கியிருக்கேன்ல ஃப்ரீயாக கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டாலே இன்னமும் எல்லா கடையிலையும் இப்படி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் சில பேர் கேட்காம இருக்கிறதுனால காசை வாங்கிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம கேட்டால் அவங்க ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. அது ஒரு தடவை இல்லை, நீங்கள் ஒரு ஒரு தடவை கடைக்கு போகும்போதுமே அதுக்குன்னு 10 10 ரூபா கொடுத்துட்ருக்கிறதுக்கு நீங்கள் அப்படி ஃப்ரீயாக கேட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் கேட்டிங்கன்னா மூணாவது தடவை நீங்கள் அந்த கடைக்கு போகும்போது நீங்கள் கேட்காமையே உங்களுக்கு கருவேப்பிலை மல்லித்தழை ஃப்ரீயாக வந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் எல்லாமே நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பணத்தை சேர்க்க முடியுங்க. அதுக்கடுத்து நீங்கள் இன்னும் பணம் சேர்க்கணுன்னா சைடு பிஸ்னஸ் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம். இப்போது லேடிஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போ வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி ஏதாவது டியூஷன் எடுக்கிறது, இல்லை ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணி கொடுக்கறது, அசைன்மெண்ட் எழுதி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்னதாக பண்ணலாம். வடகம் போட்டு விற்கிறது, இல்லைனா இட்லி மாவு அரைச்சி விற்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஏதாவது டேலண்ட் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஏதாவது செய்ய தெரியும் பண்ண தெரியும் அப்படின்னா அதை நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து கூட நீங்கள் அதில் அந்த மாதிரி வீடியோ போடலாம். அதில் உங்களுக்கு ஏதாவது சேல்ஸ் ஆகும். நீங்கள் ஏதாவது அதில் விற்கிறீங்க, ஏதாவது பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதில் பண்ணும்போது உங்களுக்கு பிஸ்னஸ் ஆகும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பணத்தை சேமித்தா ஏழையாவீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள்.